Welcome to Tamil Joy. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். தன்னுடைய படத்தை திரையிடுவதை தள்ளி போட்டு தலைவரோட 2.0 படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த கேரள சூப்பர் ஸ்டார் மோகன்லால். அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம் வாங்க. கேரள மாநிலத்தில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் உள்ளவர்தான் நடிகர் மோகன்லால். இவர் தமிழிலும் பல படங்களில் நடித்துள்ளார். தற்போது கேரளாவில் சொந்தமாக ஒரு தியேட்டரை கட்டியுள்ளார். இந்த தியேட்டரின் முழு வேலைகளும் தற்போது முடிவடைந்த நிலையில் வருகிற டிசம்பர் 4ஆம் தேதி இவர் நடித்த ஓடியன் என்ற படத்தை திரையிட உள்ளார். அதை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த தியேட்டரிலேயே ஓடியன் படத்துடைய டீசரும் ஒளிபரப்பப்பட்டது. இந்நிலையில் நாளை ரிலீஸ் ஆக போகிற 2.0 படத்தை அவருடைய தியேட்டரில் வெளியிட உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் 2.0 படத்துக்கான எதிர்பார்ப்பு கேரளாவில் அதிக அளவில் பரவி வருகிறதாம். ஆகையால் அவருடைய ஓடியன் படத்தை வெளியிடுவதை விட 2.0 படத்தை வெளியிட்டால் முதல் படத்திலேயே அதிக வசூலை அள்ளிவிடலாம் என்று கணக்கு போட்டுள்ளாராம். அது மட்டும் இல்லாமல் 2.0 படத்தின் முதல் காட்சியையும் மக்களோடு சேர்ந்து அவருடைய சொந்த தியேட்டரிலேயே பார்க்க உள்ளாராம் அவர். ஆக மொத்தம் நம்ம தலைவரோட 2.0 படத்துக்காக சாதாரண ரசிகர்களையும் தாண்டி பல விஐபிகளும் ஆர்வத்தோடு இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, 2.0 படத்தை முதல் படமாக தன்னுடைய சொந்த தியேட்டரில் திரையிட போகும் மோகன்லாலின் இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.